ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய திமிகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நிறைய பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே பார்த்து அதற்குண்டான சில பரிகாரங்களை செய்ய செய்ய நல்லது நடக்கும். சில பேர் கேட்கலாம், பரிகாரத்தினால நல்லபடியாக நடக்குமா, கர்மா விலகுமா அப்படின்னா, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டெப்பு ஏறுறதுக்கு, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கு. எடுத்த உடனே அந்த பரிகாரம் பண்ண உடனே எல்லாமே நல்லபடியாக ஆகணும்னா எல்லாருமே அந்தந்த பரிகாரத்தை பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு முன்னேறிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் இது வந்து பரிகாரங்கிறது ஒரு பிரீத்தி, கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கஷ்டங்கள் விலகும். ஏன்னா இந்த கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம் நம்ம பூலோகத்துக்கு. அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களை செய்ய செய்ய கொஞ்சம் இந்த கிரகங்களோட தாக்கங்கள் நமக்கு கொஞ்சம் குறையும். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் தான் ஒரு ரெண்டு மாதம் அந்த மாதிரிலாம் இருப்பார். கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நாட்கள், ஐம்பது நாட்கள், அறுபது நாட்கள் அந்த மாதிரிலாம் வருவார். ஏன் அப்படின்னா இந்த சூரிய பகவானுக்கு கொஞ்சம் இந்த பக்கத்தில் இருக்கிறது செவ்வாய், அதுக்கடுத்தது குரு, அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சேட்டன், ராகு, கேது. அதனால தான் கேது வந்து வலிமையான கிரகம், ராகு அடுத்தது, குரு அடுத்தது, செவ்வாய். ஆக சூரியனுக்கு மிக அருகில் இருக்கிற கோ இருக்கக்கூடிய கோள்கள்னு பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன், உடன்பிறப்புக்காரகன், அதாவது பிராத்ருக்காரகன்னு அழைக்கப்படுபவர். உணர்ச்சி, ரத்தம், இதுக்கெல்லாம் வந்து அவர் தான் அதிபதி. ஒருத்தரை கேட்டாக்க அவன் ரத்தம் சூடாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருப்பார், இல்லைன்னா உச்சமாக இருப்பார். ஏன்னா அவருக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வரும், உணர்ச்சி அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் அவருக்கு ஒரு ஆளுமை கிடைக்கும், தைரியம். அதனால் செவ்வாய் பலமாக இருந்தால் ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த செவ்வாய் வந்து மூணு, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய உபஜய ஸ்தானங்கள்ல இருந்தால் ரொம்ப விசேஷம். ஒருத்தர் கேட்டிருக்காரு, எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா அப்படின்னு. அதாவது செவ்வாய் தோஷம் எப்போ பார்க்கணும் அப்படின்னா திருமண யோகம் பார்க்கும்போது தான் அந்த செவ்வாய் தோஷம் பார்க்கணும். மற்றபடி நாலாம் இடத்துல இருந்தால் வீடு வாகனம்லாம் கிடைக்கும். என்ன ரெண்டாம் இடத்துல இருந்தால் தனவரவு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய விஷயங்கள் நல்ல நல்ல இடத்துலலாம் இருக்குது. ஆனால் இந்த செவ்வாய் தோஷம் நம்ம திருமணம் எப்போ பண்ண போகிறோமோ அப்போ தான் பார்க்கணும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போது ரிஷபராசியில் இருக்கார்.
இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வரப்போகிறார். எப்போ? இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு நாட்கள் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த ஐம்பத்தெட்டு நாட்களும் மிதுன ராசி அப்படிங்கிறது பகை கிரகமான புதனின் வீடு, செவ்வாய்க்கு பகை. அந்த வீட்டில் தான் சஞ்சாரம் பண்ண போகிறார். இருந்தாலும் சில இருந்தாலும் சில ராசிகளுக்கு நன்மைகள் கண்டிப்பாக கொடுப்பார். சில ராசிகளுக்கு பிரச்சனைகளை கொடுத்து அதுலேருந்து வெளியே வரத்துக்கு ஒரு இந்த இதையும் கொடுப்பார். அங்கே தான் அவங்க பரிகாரம் பண்ணணும். பண்ண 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 நல்லது. சரி, நல்ல ஃபேவரபுளாக இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் சில பரிகாரங்கள் பண்ண பண்ண ரொம்ப சந்தோஷமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இந்த ஐம்பத்தெட்டு நாட்களும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் இந்த செவ்வாய் பகவான். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பதினோரு நாட்கள் செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரிஷ நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏன்னா இந்த மிதுன ராசிங்கும்போது மிருகசிரிஷம் மூன்று நாலு ஆகிய பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்கள். அடுத்தபடியாக ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தஞ்சி நாட்கள், கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி நாட்கள் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அடுத்தபடியாக ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ரெண்டு நாட்கள் குருவின் புனர்பூச நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். அந்த வகையில் ஐம்பத்தெட்டு நாட்கள் இந்த செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அதேமாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ண பண்ண எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். சரியா? அடுத்தபடியாக நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, சில பேருக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜனனகால ஜாதகம் பார்க்கணும். அதாவது பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது பார்க்கணும். ஏன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா தசா புக்தி, அடுத்தது உங்களோட கிரக அமைப்புகள் எங்கெங்கே யார் யார் என்னென்ன இருக்காங்க, அதே மாதிரி கோச்சாரம் எப்படி, இதை மூணும் பார்த்தா தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா அந்த தசாநாதனுக்குரிய சாந்தி பண்ணினா தான் நல்லது. அதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு தான் கண்டுபிடிக்கணும். ஆக சில பேருக்கு இது கோச்சாரப்படி நிறைய பேருக்கு நடக்கிறது. கோச்சாரம் வந்து ரொம்ப நிறைய பேருக்கு நடக்குது. இன்ஃபேக்ட் எனக்கே நல்லா நடக்கிறது கோச்சாரம். ஸோ சில பேருக்கு கோச்சாரம் ஒர்க் அவுட் ஆகும், சில பேருக்கு கோச்சாரம் எப்படி அப்படின்னாலும் நல்லது நடக்கலை அப்படின்னா ஜாதகம் பார்க்கணும். பார்த்தா தான் முழுமையான பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி, ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி. இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் உங்கள் ஜென்ம ராசியில இருந்துட்டு சில கோபத்தை கொடுத்தார், உணர்ச்சிகளை கொடுத்தார், டென்ஷனை கொடுத்தார், இருந்தாலும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுத்தார். இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த வருமானம் இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு கொடுத்தார். பெரிய அளவில் நன்மைகள் இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்தார். அந்த வகையில் இந்த ஜென்மராசியை விட்டு விலகி இப்பொழுது உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானமாக இரண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது விரையாதிபதி இரண்டாம் இடத்துல வரும்போது செலவுகள் எவ்வளவுக்கு எவ்வளோ வருதோ அதுக்கு உண்டான வருமானமும் உங்களுக்கு வரும். நல்லா கவனிச்சுக்கோங்க. செலவுகள் எவ்வளவுக்கு எவ்வளோ வருதோ அதுக்குண்டான வருமானம் வருது. சில பேர் வந்து சில முடிவுகளை எடுப்பீங்க. என்னென்னா, இந்த பணம் வந்ததுன்னா இந்த வேலையை பண்ணலாம் அப்படின்னு. சில வேலைகள் உங்களுக்காகவே காத்திருக்கு. இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா இந்த பணம் வந்தோடனே இதை பண்ணலாம் அப்படின்னு இருக்கீங்க. ஆனால் இப்போது இந்த தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு எப்படி நன்மைகளை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன செலவுகள் இருக்கோ அதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. டக்கு டக்குன்னு வேலைகளை ஆரம்பிக்கோ. அந்த செலவுக்கு உண்டான வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இந்த செவ்வாய் பகவான் அனுகிரகம் பண்ணுவார். தனவரவு தாராளமாக வரும். நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக வரும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ. அதே சமயம் கொடுத்த வாக்குறுதிகளை அற்புதமாக காப்பாற்றி மகிழ்வீர்கள். குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் அற்புதமாக செய்வீங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எதிர்பாராமல் ஒரு வாகனம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. திடீர்னு உங்களுக்கு ஏதோ ஒரு வரும், சரி இதை வச்சு இதை பண்ணலாமே. அதேமாதிரி வீட்டை பராமரிக்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வீட்டிலேருந்து வாடகை வீட்டுக்கு வேறு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு, இல்லை சொந்தமாக வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கை கூடும். இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம். இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு கூடிய அதிபதி செவ்வாயின் சொந்த நட்சத்திரமான மிருகசிரீஷ நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். அவரோட சொந்த நட்சத்திரம் மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்டம் உங்களுக்கு தெரியும்.
வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். வரவு எதிர்பாராமல் இந்த வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் அவங்க மூலமாக ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு. இந்த நேரத்தில் நீங்கள் செலவுகளை திட்டமிட்டு செலவுகளை செய்தீர்கள் என்றால் அந்த செலவிற்குண்டான ஒரு வருமானம் கண்டிப்பாக வந்து சேரும். இல்லத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். ஏன்னா குருவோட பார்வையும் சூப்பராக இருக்குது. ஐந்து ஏழு ஒம்போதில் விழருது. கண்டிப்பாக சுபகாரிய நிகழ்ச்சிகள் இந்த மங்களகாரகன் ஏற்படுத்தி கொடுப்பார். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், குடும்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதே சமயம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உருவாகும். ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும், தைரியம் அதிகமாகும். ஒவ்வொரு வேலையிலும் திட்டம் போட்டு செய்வீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பாதை காட்டும். அப்படி நீங்கள் டிராவல் பண்ண போகிறீங்க. இந்த வெற்றி பாதையில் நீங்கள் டிராவல் பண்ண போகிறீங்க. இந்த செவ்வாய் ராகுவோட நட்சத்திரமான திருவாதிரையில் டிராவல் பண்ணுற நேரத்தில் நீங்கள் ஒரு வெற்றி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உருவாகும். ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எட்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு மனசில் ஒரு தைரியம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அதுவும் எட்டாம் இடத்த அதிபதி, அதாவது எட்டாம் இடத்த அதிபதி குருவோட நட்சத்திரத்தில் வரும்போது உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கும் தொழில் வியாபாரத்தில். அதே சமயம் உத்தியோகத்தில் உங்களோட முயற்சிகள் வெற்றி அடைகிறதுனால நல்லபடியான ஒரு முன்னேற்றம். சீருடை பணியாளர்கள், காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை, இந்த மருத்துவத்துறை, ஏன் இந்த துப்புரவு தொழிலாளர்கள், அவங்களுக்கு கூட ஒரு நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயம் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வுலாம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல விதமாக சில பேருக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும் எதிர்பார்த்த. இந்த நேரத்தில் புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு. சரி, புதுசாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம். பெரிய லெவலில் கொண்டு வராதிங்க, ஓரளவுக்கு போட்டு அப்படியே சிம்பிளாக அப்படியே ஏறிடுவாங்க. லாபாதிபதியும் இவர் தான். ஸோ கண்டிப்பாக லாபங்கள் வந்து சேரும், மனசில் சந்தோஷம் இருக்கும். ஆக எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நிறைவேறும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்கோ. சரியா? கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க, தமிழ் தான். சரியா? அந்த கந்தசஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ண முடியல அப்படின்னா ஒளிநாடால ஓட்டு விடுங்கோ, அது மாட்டுக்கு ஓடின்னு இருக்கும், கேளுங்கோ. அந்த காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க அப்படிங்கும்போதே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் பலிதமாகும், ஒரு உத்வேகமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே ஐம்பத்தெட்டு நாட்கள் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அற்புதமான ஒரு தன வரவை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.